ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய கேப்க்கு அப்புறம் தான் நான் லாங் வீடியோ போடுறேன். லாஸ்ட்டு வீடியோ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டாக. அப்போ வரைக்குமே இவர் வீட்டுக்கு வரல. இப்போ வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமா அவரோட சேனல்ல எல்லோரும் பார்த்துட்டு வந்து 2 பேரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு பேசுங்கக்கா எங்ககிட்ட மீடியாவில் அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் இங்கே வந்தது, தனியாக இருந்தது, வாழ்ந்தது எல்லாமே 100% உண்மை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ரீசெண்டாக இவர் இங்கே வந்தார். குழந்தைங்களுக்காக தேடி வந்திருக்காரு. ஆனால் வேலை எதுவுமே கிடையாது. நான் குழந்தைங்களுக்காக ஏற்றுக்கிட்டேன், எனக்காக ஏற்றுக்கனாலும் இது வந்து ஸ்ட்ரெயிட்டான ஒன்று தான். அவர் என்ன நம்மளை மைண்ட் டைவெர்ட் பண்ணாலும் இது நான் சோஷியல் மீடியாவில் பேசணுன்றதுக்காக பேசல, இது ஒரு உண்மையான விஷயந்தான். ஸோ அவர் வந்து இனிமேல் என்ன வேலை செஞ்சு எப்படி எங்களை பார்த்துப்பாரு தெரியல. ஆனால் அவர் சம்பாதிச்சு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நான் வாழுவேன்ற தைரியம் எனக்கு வந்துருச்சு. குழந்தைங்களுக்காக நான் ஏற்றுக்கிட்டேன், இதுதான் உண்மை. அக்கா நீங்கள் தனியாக இருந்தாலே சேர்த்து வைக்கலாம் நிறைய சொல்லியிருந்தீங்க, அவரை நம்பாதீங்க என்னன்னோ எல்லாமே எனக்கும் ஒரு நாலேஜ் வந்திருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த 7 மாத கேப்பில் பாய் செய்ய வேண்டிய மொத்த வேலையும் நான் செஞ்சால் அது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து அந்த கஷ்டத்தை ஆதரிச்சிங்க. அதுலேருந்து நான் வெளியே வந்து இப்போ கொஞ்சம் நல்லா தான் நான் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தளவுக்கு என் மைண்ட் வந்து நல்லா இருக்குது, அவ்வளோதான். சாப்பிட்றோம், ட்ரெஸ் போடுறோம், இதை தாண்டி என்னோடய மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். பட் நிறைய வழிகள் இருக்குது, இதை விட்டுட்டு போய் நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் நான் இப்போ இவர்கிட்ட கேட்க போகிறேன், அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம், சரிங்களா? இந்த 7 மாதம் எங்களை விட்டு போனேன்ல, திடீர்னு உனக்கு எப்படி வரணும்னு தோணுச்சு? நாங்கள் வீடியோவில் அழுததை பார்த்து நீ வரணும்னு நினச்சியா? இல்லை ஃபோன் பண்ணியுமே பர்சனலாக பேசினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் போய் சொல்லணும், ஃபோன் பண்ணியுமே நான் ரொம்ப அழுது கேட்டேன். அது ஏன்னா வீட்டுக்காரன்னு ஒருத்தர் இருக்கணும். அவர் வந்து இல்லாமல் எங்கேயோ காணாமல் போயிட்டா கூட பரவாயில்ல, அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியுது, தெரிஞ்சும் வராமல் ஒரு இடத்துல எங்களால் விட முடியல. அவர் ஒரு வேலையில் செஞ்சு எதனா பைசா அமைச்சிருந்தா பரவாயில்ல, அவர் பணம் எதுவுமே எங்களுக்கு அனுப்பலை.
பாவி.
திட்டாமல் பேசுமாமா, ஏன்னா சோஷியல் மீடியா எல்லாரும் பேசி பார்த்துட்டு இருக்காங்க. பேசி சிரிச்சுனே இருக்காத. இப்போ இந்த 7 மாதம் இருந்தது நான்
ஏன் உன்னை படிக்க வச்சனே, அதை வச்சு காப்பாற்ற வேண்டியதானே?
சரி ஓகே, நான் இப்போ நீ தான் படிக்க வச்சப்பா, நான் அதை நான் என்றைக்குமே படிக்க வச்சதை நான் மறைக்கலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ம்.
ஏன்னா கல்யாணம் ஆகி நிறைய வீட்டில் படிக்க வைக்க மாட்டாங்க.
நீ படிக்க வச்சு நீ ஏதோ நல்லா இருக்கணும்னு நான் பார்த்தேன்.
ஆனால் படித்தது நான் காப்பாற்றிட்டு தான் இருந்தேன், நான் ஒன்றும் காப்பாற்றாமல் இல்லை.
கஷ்டத்தில் நீ தான் காப்பாற்றணும். ம். எனக்கு ஒன்றும் நான் சோறு போடணும்னு சொல்ல விரும்பல.
இப்போ ஒரு வேலை கையில் இருந்துன்னு வந்திருந்தாருன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். வேலை வந்து இங்கே எவ்வளோ தேடி பார்த்து எந்த வேலையுமே அமைய மாட்டுது. அவருக்கு திரும்ப திரும்ப சிட்டி லைஃப். நான் வந்து ஒரு உட்கிராமத்தில் இருக்கேன். நான் கூடிய சீக்கிரம் வந்து என்ன கிராமம்னு சொல்கிறேன், இப்போதைக்கு பிரச்சனையால் சொல்ல முடியாது, சரிங்களா? இங்கே வந்து ஒரு சின்ன பொட்டிக்கடை கூட வைக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். இப்போ இங்கே என்ன தொழில் செஞ்சு எங்களை காப்பாற்றுறது, அது ஒரு குழப்பமான விஷயமா இருக்குது. இப்போ அவர் ஒரு வேலையில் இருந்தார், அந்த வேலையை தூக்கி போட்டு வந்துட்டார். அது என்ன பிரச்சனை ஏது நமக்கு தெரியல. ஒரு 4-5 நாளாக அந்த ஓனர் வந்து சாப்பாட்டு காசு அனுப்ப காணோம். கொஞ்சம் டிரைவர் வேலைன்னா டிரைவர் வேலை விட்டு மற்ற வேலையெல்லாம் என்னை வந்து ரொம்ப செய்ய சொன்னாங்க. அதனால எனக்கு மன அழுத்தம் ஆயிடுச்சு, வந்தேன் அப்படின்னு தான் சொன்னார். குழந்தைங்களுக்காக வந்தேன்னு கூட ஆரம்பத்தில் சொல்லலை. அப்புறம் இப்போ குழந்தைங்க 2 பேரும் விளையாட கொள்ள திரும்பவும் எங்களோட டச் வச்சுக்கணுன்னே அந்த பழைய பாசம் வரதான் ஆரம்பிக்குது. அதை நாங்கள் உணர்றோம். இருந்தாலும் எங்களுக்கு என்னென்னா, இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு ரோட்டில் வந்து நிற்கிறோம். இப்போ என்னோட ஒரே ஒரு வேலை இருக்குது, என்கிட்ட ஏதோ ஒரு வருமானம் இருக்குது, அதை வச்சு நான் என்னால் சாப்பிட முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிரச்சனையை முடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அங்கே வீடு அப்படியே கிடக்கு, அதை இன்னும் விற்க முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டுறாரு. அது எனக்கு வந்து ரொம்ப கோவம் அதிகமாக இருந்தது. என்னோடய பொருள் எல்லாமே நான் இழந்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி தம்பி இப்போ இந்த ஏசி காரு இதெல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கைன்னு கிடையாது. ஆனால் அதை நம்ம வாங்கணும்ல, அது எல்லாமே வந்து முட்டாள்தனத்தால் விட்டுட்டு வந்துட்டோம்ல. இந்த வீடு வந்து பெயிண்ட் அடிக்கும்போது பார்த்துருப்பீங்க, தம்பி சின்ன குழந்தையா இருந்தான், அவனை வச்சுக்கின்னு இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் மாற்றிக்கின்னு அதெல்லாம் வேண்டான்னு சொன்னோம். நாங்கள் பெயிண்ட் அடிக்காதன்னோம், நான் அடிப்பேன்னாரு. வீட்டை பூசாதன்னோம். நான் கடன் வாங்கி நான் தானே சமாளிக்க போகிறேன், நீங்களா சமாளிக்க போகிறீங்கன்னு கேட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எங்கள் மைண்டில் வந்து.